Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் சுபைர் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
பீகார் தேர்தல் அந்த தொடக்கம் முதலே பிரச்சனை, வாக்காளர் பட்டியலில் அதிக அளவு பெயர் நீக்கம், அதிக அளவு பெயர் சேர்த்தல் அப்படின்றது, இது எப்படி ஒரே நேரத்தில் இப்படி நிகழும் அப்படின்ற அந்த பிரச்சனை சர்ச்சை ஓடிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் ராகுல் காந்தி பேசும்போது 6.5 லட்சம் வாக்குகள் நாடாளுமன்ற தேர்தலின் போதே இது மாதிரி முறைகேடாக சேர்க்கப்பட்டிருக்கிறது என்று ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். இந்த வாக்காளர் பட்டியலில் இவ்வளவு பேர் சேர்க்கப்படவில்லை என்றால் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராகி இருப்பதே கேள்விக்குறி அப்படின்ற அளவுக்கு குற்றச்சாட்டை வலுவாக சொல்கிறாரு. இது ஒரு பெரிய சிக்கலாக இருக்குதா? தமிழ்நாட்டிலையும் வாக்காளர் பட்டியலில் பேர் அதிகமாக இருக்குது, வட மாநிலத்தவர்கள் பேர்கள் அதிகமாக சேர்க்கப்பட்டிருக்காங்க அப்படின்லாம் வந்து திருமாவளவன், வேல்முருகன் போன்றவர்கள்லாம் இங்கேயும் புகார் சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய சிக்கலாக இருக்குது. அதாவது ஒரு காலத்தில் இவிஎம் வந்த உடனே இவிஎம் மேலே நம்பிக்கை இல்லாத ஒரு பிரச்சனைகள் இருந்தது. வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்கறது எங்கேயாவது ஒரு தொகுதிகளில் பிரச்சனையில் ஒரு பகுதிகளில் சொல்லிட்டு இருந்த விஷயமா இருந்தது. இப்போ இந்த நாடு முழுவதும் இவ்வளோ பெரிய சிக்கல் அதில் இருக்குதா?
இல்லை, முதல்ல இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு ஒன்று கொண்டு வர்றாங்க. இது எப்படின்னா 1950க்கு பிறகு முதல் முறையாக கொண்டு வர்றாங்க. இதனால் எப்பயுமே தேர்தல் நேரங்களில் இந்த மாநிலங்களில் தேர்தல் நடக்கிறதுக்கு 6 மாதத்துக்கு முன்னாடி இந்த பெயர் சேர்ப்பு, பெயர் நீக்குதல், இந்த முகவரி மாற்றுதல், இந்த மாதிரியான வேலைகள்லாம் நடக்கும். அது கேம்ப் போடுவாங்க. தேர்தல் ஆணையத்திலிருந்து விடுபட்ட பேர்கள். அது என்னென்னா தேர்தல் ஆணையத்தின் சார்பாக சொல்கிறதுனா 100% ஓட்டிங், எந்த வாக்காளரும் ஓட்டு போடாமல் மிஸ் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த தேர்தல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முகாம் நடத்துவாங்க. சரி, பீகாரில் வரக்கூடிய இந்த வருஷத்து இறுதியில் வரக்கூடிய தேர்தலில் அது மாதிரி தான் பண்ண போகிறாங்கன்னு பார்க்குறப்ப, இல்லை வாக்காளர் தீவிர சரிபார்ப்பு முகாம்னு சொல்கிறாங்க. அதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதில் தான் ஒரு சில திருத்தங்களை கொண்டு வராங்க. 1987க்கு பிறகு பிறந்தவர்கள், வாக்காளர் அடையாள அட்டை வைத்திருப்பவர்கள் கண்டிப்பாக அவர்களுடைய குடியுரிமையை நிரூபிக்கணும். அதுக்கு 11 ஆவணங்கள் வேணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு அந்த 11 ஆவணங்களில் ஆதார் கார்டு கிடையாது, ரேஷன் கார்டு கிடையாது, டிரைவிங் லைசன்ஸ் கிடையாது, அதெல்லாம் ஸ்கூல் சர்டிஃபிகேட் கொடுங்க, இல்லைனா வந்து உங்கள் அப்பா அம்மா 2 பேருடைய பர்த் சர்டிஃபிகேட் கொடுங்க அப்படின்னு ஒரு 11 ஆவணங்களை கேட்குறாங்க. இதுதான் பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு. இப்போ பீகாரை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும், கல்வியிலும் சரி பொருளாதாரத்திலும் சரி பின்தங்கிய ஒரு மாநிலமாக இருக்குது. கிட்டத்தட்ட அந்த மக்கள் தொகை ஏறக்குறைய தமிழ்நாடு மாதிரி தான், ஒரு 8 கோடி பேர் தான். அதில் 1 கோடி பேர் புலம்பெயர்ந்து வேறு வேறு மாநிலங்களில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, வேலைகளுக்காக போனவங்க. அது மட்டும் இல்லாமல் 70 லட்சம் டு 1 கோடி வரை இதுவரைக்கும் வாக்காளர்லேருந்து நீக்கப்பட்டிருக்கிறாங்க, சரியான ப்ரூஃப் கொடுக்க முடியலன்னு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு பீகாரை சேர்ந்த ஒரு இராணுவ அதிகாரி அவருடைய வாக்காளரை உறுதிப்படுத்துறதுக்காக லீவ் போட்டு இங்கே வந்து சில டாக்குமெண்ட்டை கொண்டு போய் கொடுக்குறப்ப அதில் சில முறைகேடு இருக்குது. இவர் வர்றதுக்கு முன்னாடி அவங்க அதை வந்து பதிஞ்சிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு பிரபல யூடியூபர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தேர்தல் ஆஃபீஸர்ஸ் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வாக்காளர் இந்த ஃபார்ம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது அவங்களே ஃபுல் பண்ணி போடுற வீடியோலாம் எடுத்து போட்டாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட குழப்படிகளுக்கு மத்தியில் நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. எதிர்கட்சிகள், தன்னார்வ அமைப்புகள்லாம் சேர்ந்து உச்சநீதிமன்றத்துக்கு போய் இந்த மாதிரியான ஒரு பெரிய முறைகேடு நடக்குதுன்னொடனே உச்சநீதிமன்றம் சில கேள்விகளை கேட்குறாங்க. இப்போ நீங்கள் இதை செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? ஒரு 6 மாதம் தேர்தலில் வச்சுட்டு இந்த மாதிரியான விஷயங்களை செய்ய வேண்டியதுக்கு என்னன்னு நீதிமன்றம் கேட்குறப்ப, இல்லை இல்லை, நாங்கள் இந்தியா முழுவதுமே இதை நடைமுறைப்படுத்திட்டோம், நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். பீகார் தேர்தலுக்காக நாங்கள் செய்யலை, இந்தியா முழுவதுமே இந்த மாதிரியான சாருங்கிற அந்த வாக்காளர் தீவிர சேர்ப்பு முகாம்னு நாங்கள் தொடங்கிட்டோம். போலி வாக்காளர்களை, ஊடுருவியல் வாக்காளர்களை வந்து நாங்கள் வந்து சரிபார்க்க போகிறோம் அப்படின்னு இந்த வேலையை செய்கிறாங்க. இப்போ அதில் கிட்டத்தட்ட ஒரு 70 லட்சம் 80 லட்சம் பேர் பீகாரில் இந்த முறை ஓட்டு போடக்கூடிய தகுதியை இழக்க போகிறாங்க. நாடாளுமன்றத்தில் விவாதிக்கணும்னு தொடர்ந்து கேட்குறாங்க, ஒத்தி வச்சுக்கிட்டே போகிறாங்க. நாடாளுமன்றத்துக்கு வெளியில் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள்லாம் கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு ரிஜெக்ட் சாருங்கிற பதாகையை பிடிச்சிக்கிட்டு பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் பண்ணுறாங்க. அவங்க எதுக்குமே செவிசாய்க்கல. நீதிமன்றத்தில் ரெண்டாவது இயரிங்கும் வருது, அப்பையும் கேட்குறாங்க. அவங்க எழுத்துப்பூர்வமாக சில விஷயங்களை சொல்லிட்டாங்க. நாங்கள் இதெல்லாம் வந்து ப்ரூஃபாக எடுத்துக்கொள்ள மாட்டோங்கிறத உச்சநீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் தெளிவாக சொல்லிட்டாங்க. நீங்கள் ஒரு வாக்காளர் அடையாள அட்டை வச்சுருக்கீங்க, 1987க்கு பிறகு பிறந்திருக்கீங்க, நீங்கள் ஓட்டு போட பூத்துக்கு போனால் இந்த ஆவணங்களை கொடுத்தா தான் நீங்கள் ஓட்டு போட முடியும், அதை நாங்கள் உறுதியாக செய்கிறோங்கிறத உச்சநீதிமன்றத்தில் அவங்க ஆணித்தரமாக பதிவு பண்ணிட்டாங்க. தேர்தல் ஆணையம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், அது ஒரு அட்டானமஸ் பாடி, தன்னாட்சி அதிகாரம் பெற்ற ஒரு அமைப்பு. இது எதுக்கு உருவாக்குறாங்க? 1950க்கு பிறகு, சுதந்திரத்துக்கு பிறகு எந்த அரசியல் சார்பும் இல்லாமல் ஒரு தன்னிச்சையாக சுதந்திரமாக நடுநிலையோடு செயல்படணுங்கிறது தான் இந்த அமைப்பை வந்து அதுக்கு சில அதிகாரங்களை கொடுத்து, அதுக்கு சில சட்டத்திட்டங்களை கொடுத்து உருவாக்கின ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு தான் இன்னைக்கு ஏகப்பட்ட கேள்விக்கும் கேலிக்கும் உரியதாக மாறி இருக்கு. தேர்தல் ஆணையரை நியமிக்கிறதுக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு சில வரைமுறைகள் இருந்தது. சுதந்திரத்துக்கு பிறகு உருவாக்கி வைத்த அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு தேர்தல் ஆணையரை சிபிஐ அதிகாரிகள், CBI director, election commission director, NIA chief இவங்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்கு சில வரைமுறைகள் வச்சுருந்தாங்க. அதாவது உச்சநீதிமன்ற நீதிபதி வந்து எதிர்க்கட்சி தலைவர், பிரைம் மினிஸ்டர், பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், உச்சநீதிமன்ற நீதிபதி 3 பேர் சேர்ந்து தான் ஒரு தேர்தல் ஆணையரையோ ஒரு சிபிஐ டைரக்டரையோ நியமிக்க முடியுங்கிற ஒரு வச்சிருந்தாங்க. இப்போ என்ன பண்ணாங்க, பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த குழுவில் உச்சநீதிமன்ற நீதிபதியை தூக்கிட்டாங்க. உச்சநீதிமன்ற நீதிபதியை தூக்கிட்டு பிரைம் மினிஸ்டர், கேபினெட் அந்தஸ்தில் உள்ள ஒரு மினிஸ்டர், எதிர்க்கட்சி தலைவர், 2 பேர் மெஜாரிட்டி அவங்க இருக்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய ஞானேஸ்வரை வந்து நியமிச்சதே வந்து அது ஒரு பெரிய சர்ச்சையாச்சு, எல்லாருக்கும் தெரியும். திடீர்னு எந்த புரோட்டோகாலையும் ஃபாலோ பண்ணாமல் நியமிச்சிட்டாங்கன்னா அது தேர்தல் ஆணையத்திற்கு சில அதிகாரம் இருக்கு. அந்த அதிகாரத்தை உச்சநீதிமன்றமே ஓரளவுக்கு மேலே உள்ள வர முடியாது. அதனால தான் உச்சநீதிமன்றம் ஆர்டர் போட முடியல, சஜஷன் தான் சொல்றாங்க. நீங்க ஏன் இதெல்லாம் எடுத்துக்கிற கூடாதா, ப்ரூஃபா ஆதாரம் ஏன் எடுத்துக்கிற கூடாது, ரேஷன் கார்டு எடுத்துக்க கூடாது. ஆதார் வர்றப்ப என்ன சொன்னாங்க, ஆதார் தான் வந்து எல்லாத்துக்கும் ஒரே சிங்கிள் கார்டு ப்ரூஃப். இப்போ நம்மளுடைய ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்கிறீங்க, ஐபால் எடுக்கிறீங்க, இருந்தும் கூட ஓட்டு போடுறதுக்கு கொண்டு வர மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி இது. இப்போ இந்த சிஏஏன்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. சிஏஏ வந்து அங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல. ஏன்னா 2011க்கு பிறகு நமக்கு சென்சஸ் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தலை. அதனால சிஏஏ இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாமல் அமலாக்கிட்டாங்க, சட்டமாக்கிட்டாங்க. பட் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல. அப்போ தேர்தல் ஆணையரை வைத்து இந்த வாக்குகளை சிதறக்கூடிய வேலைகளை, வாக்காளர்களை வந்து வாக்களிக்க விடாமல் பண்ணக்கூடிய வேலையை பண்ணுறாங்க. இது கோர் ஆர்எஸ்எஸ்னுடைய அஜெண்டா. கோவாக்கரனுடைய தத்துவமே அதுதான். இந்தியாவில் இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், தலித்துகள் இவர்கள் 3 பேருமே வந்து இரண்டாம் தர குடிமக்களாக இந்த நாட்டில் வாழணும், அவர்களுக்கு வாக்குரிமையை பறிக்கணுங்கிறது தான் அவங்களுடைய அஜெண்டா. அதுக்காகத்தான் கொண்டு வரப்பட்டது சிஏஏ. சிஏஏ உடனே நிறைவேற்ற முடியாதுங்கிறதுனால தேர்தல் ஆணையரை வைத்து அவர்களை வாக்களிக்கக்கூடிய தகுதியை நீக்கம் செய்யக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு நடந்த காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு மாநாட்டில் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி பேசின ஒரு விஷயம் மிகப்பெரிய வைரலாக போயிட்டு இருக்கு, மிகப்பெரிய கண்காணிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. பேசுகிறவர் ரோட்டில் போறவர் கிடையாது, இந்தியாவினுடைய எதிர்க்கட்சி தலைவர். கிட்டத்தட்ட என்ன சொல்றாருன்னா, 6 மாதமா 2024 நடந்த தேர்தலை முழுவதுமாக நாங்கள் ஆராய்ந்து சில டாக்குமெண்ட்டை நாங்கள் எடுத்துக்கிறோம். கிட்டத்தட்ட 15 லட்சம் வாக்காளர்களை அவங்க சேர்த்திருக்கிறாங்க. 15 தொகுதிகளிலிருந்து 100 தொகுதிகள் வரைக்கும் வெற்றி வாய்ப்பை அவர்கள் தீர்மானித்திருக்கிறாங்க. இதுக்கான ஆதாரம்லாம் எங்கள்கிட்ட இருக்கு. இன்னும் 2-3 நாளில் பத்திரிகையாளர் சந்திச்சு இந்த ஆதாரத்தெல்லாம் கொடுக்க போறோங்கிற ஒரு பரபரப்பான ஒரு செய்தியை அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்போ அப்படியே நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தோம்னா தமிழ்நாட்டிலையும் பிரச்சனை இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த எஸ்ஐஆர் தமிழ்நாட்டிலையும் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. எஸ்ஐஆர் அடுத்த வருஷம் நமக்கு தேர்தல் வரப்போகுது. எஸ்ஐஆர் இங்கே கொண்டு வரப்ப என்ன சொல்கிறாங்கன்னா, இது வரைக்கும் பீகார் மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் மட்டும் 1.5 லட்சம் பேர் இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் 70 லட்சம் டு 80 லட்சம் வட இந்திய வாக்காளர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் சொல்றாங்க. தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகையில கிட்டத்தட்ட 10% இவங்க பாஜக ஒரு 10% வாங்க, அதிமுக ஒரு 15% வச்சுன்னா ஏறக்குறைய அவங்க தான் வெற்றியை தீர்மானிக்க போறாங்க. இவ்வளவு எதிர்ப்பு, கூட்டணி ஆட்சி எல்லாம் இருந்தால் கூட நாங்கள் அவங்க இவ்வளோ போல்டாக இருக்காங்கன்னா இந்த வேலையெல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க. தேர்தல் ஆணையத்தை வைத்து இந்த வேலையெல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான வெற்றி வாய்ப்பை தீர்மானிக்கக்கூடிய இடத்தில் தமிழ்நாட்டின் யார் அடுத்து ஆட்சி அமைக்கக்கூடிய இடத்த வந்து வட இந்தியர்கள் தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு வந்துருச்சு தமிழ்நாடு. இது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேல்முருகன் போன்றவர்கள், அண்ணன் திருமாவளவன் போன்றவர்கள்லாம் கடுமையான கண்டனங்களை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுங்க, கூட்டி இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். இது 4 நாள் போச்சுன்னா தமிழ்நாட்டில் நம்ம இரண்டாம் தர குடிமக்கள் ஆயிடுவோம். ஏறக்குறைய இலங்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை போல தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரியான அவங்க தொடர்ந்து கடுமையான கண்டனங்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இது தேர்தல் ஆணையம் என்ன செய்ய போகுது, உச்ச நீதிமன்றம் என்ன செய்ய போகுது? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பாராட்டக்குரிய விஷயம் என்னன்னா, அதிமுகவை தவிர இந்த விஷயத்தில் அனைத்து கட்சியும் ஒரே புள்ளியில் நிற்கிறாங்க. நாம் தமிழர் முதற்கொண்டு இதை நாங்கள் ஆரம்பத்தில் எதிர்க்கிறோம் அப்படின்னு எல்லா கட்சியிலும் எதிர்க்கிறாங்க. நம்மளுடைய உரிமைகள் பறிப்போகக்கூடிய வேலையை செய்ய போறாங்க அப்படின்றது எல்லா கட்சியும் எதிர்க்கிறாங்க. அதிமுக நிலைப்பாடு இப்போ வரைக்கும் தெரியல. இதுதான் நடந்துட்டு இருக்கு. இது வந்து உண்மையிலேயே ஒரு ஆபத்தான ஒரு விஷயமா பார்க்கப்படுது.
அதாவது சுதந்திர தினம் இதுக்கு வந்து என்ன பேசணும், என்ன உங்கள் சிந்தனை, அதெல்லாம் சொல்லுங்கள், கருத்தாக சொல்லுங்கள் அப்படின்னு பிரதமர் மோடி கேட்டிருக்காரு. அதுக்கான செயலியில் மக்கள் பதிவிடலான்றாங்க. இந்த அளவுக்கு ஒரு ஜனநாயகபூர்வமான ஒரு பிரதமர் இப்படி தேர்தல் ஆணையம் வாக்காளர்களை இந்த மாதிரி மாற்றம் செய்து விடுவார், பட்டியல் வந்து போலியானதாக இருக்கும் அப்படின்லாம் எடுத்துக்கொள்ள முடியுமா? ஏன்னா ஒரு சுதந்திர தினத்துக்கு என்ன உரையாற்றணுன்றதே மக்கள்கிட்ட தானே கேட்குறாரு.
இல்லை, பல சட்டங்களை கொண்டு வரப்ப மக்கள்கிட்ட எந்த கருத்தும் கேட்கலையே, மக்களினுடைய உரிமைகளை நீங்கள் குரலை கேட்கலையே. 3 வேளாண் சட்டங்களை எதிர்த்து 150க்கு மேற்பட்ட பேர் இறந்து போனாங்களே, தொடர்ந்து எல்லையில் வந்து போராடினாங்களே, அதெல்லாம் நீங்கள் ஏன் காது கொடுத்து கேட்கல, செவி கொடுத்து கேட்கல? எத்தனை உயிர் போச்சு? சிஏ எதிர்த்து எத்தனை பேர் போராடினாங்க? கொரோனா காலம் வரலன்னா சிஏ போராட்டம் இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்குமே. இதெல்லாம் நீங்கள் வந்து அப்போல்லாம் மக்களினுடைய குரலுக்கு, ஜனநாயகத்தினுடைய குரலுக்கு நீங்கள் வந்து செவி சாய்க்கலையே. ஒரு சட்டத்தை கொண்டு வரீங்கன்னா விவாதிக்க மக்களை விடுங்க, சட்டமன்ற நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் விவாதிக்கணும்னு கேட்குறாங்க. நீங்கள் அதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டீங்க. எங்கே ஜனநாயகம் இருக்குது? உதாரணத்துக்கு இந்த சார் எடுத்துங்க, எஸ்ஐஆர். இந்த எஸ்ஐஆர் விவாதிக்கணும்னு நாடாளுமன்றத்தினுடைய மழைக்கால கூட்டத்தொடரில் எல்லா எதிர்கட்சிகளும் கடுமையாக போராடிட்டு இருக்காங்க. நாடாளுமன்றத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய கருத்துக்களை பேசுவதற்கு அங்கே இடம் இல்லை. எங்கே ஜனநாயகம் இருக்கு? நீங்கள் இது வந்து நான் வந்து உடனே இதுக்கு கொண்டு வர்றேன், சுதந்திர தினத்துக்கு வந்து நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள் அப்படின்னு இந்த காம்படிஷன் வைக்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. இது வந்து சும்மா ஒரு விளம்பரத்திற்காக பண்ணப்படக்கூடிய விஷயம். நான் எவ்வளோ டிரான்ஸ்பரண்டாக இருக்கேன், நான் எப்படி ஒரு ஜனநாயகவாதியாக இருக்கிறேன் அப்படின்னு காட்டிக்கொள்வதற்காக பண்ணுற விஷயமே தவிர இதில் வேற ஒன்றும் சொல்கிறது மாதிரி ஒன்றும் இல்லை. நீங்கள் சொன்னதெல்லாம் அவர் ஏற்றுக்கிற போகிறதும் கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய 130 கோடி மக்கள் எவ்வளோ பேர் அனுப்ப போகிறாங்க, அது எவ்வளோ பேர் இதை எடுத்துக்கிற போகிறாங்கன்னு தெரியல. இது ஒரு வெட்டி விளம்பரம் தான், வேற ஒன்றும் கிடையாது.
விஜய் காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு கேரளாவில் இருக்கிற காங்கிரஸ் கட்சியோட பொதுச் செயலாளர் வேணுகோபால் ரொம்ப மும்முரம் காட்டுறாரு. அதாவது தமிழ்நாட்டிலையும் சில காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் விஜயுடன் கூட்டணி வைக்க வேணும்னு ராகுல் காந்தி கிட்ட பேசுகிறாங்க அப்படின்றாங்க. கேரளாவில் அவர் ஆர்வம் காட்டுறதுக்கு காரணம், விஜயுடன் கூட்டணி வைத்தால் கேரளாவில் அவருக்கு ஒரு ரசிகர் கூட்டம் பட்டாளம் இருக்குது, அதை வைத்து காங்கிரஸ் அங்கு ஆட்சி அமைக்கக்கூடிய சூழல் இருக்கும், நம்ம முதலமைச்சராக ஆகலாம் அப்படின்றது வேணுகோபால் திட்டம் அப்படின்றாங்க. இப்போ அதை வைத்து கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் அப்படி ஒரு பிளான் காங்கிரஸ் பண்ணுமா?
இல்லை, முதல்ல அவங்க கேரளாவில் ஆட்சி அமைக்க சொல்லுங்க. கேரளாவுடைய வரலாற்றில் 2 முறை அவங்க பதவி இழந்து நிற்கிறாங்க. 10 வருஷம் பதவியில் இல்லை. இவர் தமிழ்நாட்டு அரசியல் பண்ணிட்டாரா? இல்லை, கேரளாவில் நீங்கள் ஆட்சி அமைக்கிறதுக்கு வழியை பாருங்க, உங்க கட்சி இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி பண்ண வழியை பாருங்க, யார் அடுத்த சிஎம் கேண்டிடேட்னு பாருங்க. இவர் தமிழ்நாட்டு அரசியல் கொண்டார். தமிழ்நாட்டில் விஜயினுடைய நிலைமை என்னன்னு அவருக்கு என்ன தெரியும்? இங்கே களம் என்னங்கிறது தெரியும்
இல்லை அவர் கேரளாவையும் கணக்கில் வச்சுக்கிட்டு சரி தமிழ்நாட்டோட சேர்ந்து வச்சாக்க நமக்கு லாபம் இருக்கும்ன்றது மாதிரி யோசனை இருக்கிறாரு.
சார். சினிமா நடிகர்களுடைய கவர்ச்சி இருக்கும் சார், அது மட்டுமே ஒரு வாக்களிக்க ஒரு தேர்தலை தீர்மானிக்கக்கூடிய அளவுக்கு அவங்க ஓட் பேங்க் இருக்காது. தமிழ்நாட்டிலே எடுத்துங்க, விஜய்க்கு ஒரு ரசிகர் பேங்க் இருக்குன்னா விஜய் மாதிரி ஏகப்பட்ட நடிகர்களுக்கு ரசிகர் இருக்கிறாங்க. அந்த ரசிகர் இவருக்கு பிடிக்காது, இந்த ரசிகர் அவருக்கு பிடிக்காது, அவங்க ஓட்டு போட மாட்டாங்க. இதுக்குள்ளே ஏகப்பட்ட ஒரு பிளவு இருக்கு. வாக்களிக்கக்கூடியவர்கள் எல்லா தரப்பும் இருக்காங்க சார். நீங்க 18 வயசுல இருந்து 80 வயசு வரைக்கும் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பிரச்சனைகள் இந்த 18 வயசுல இருந்து 20 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய 24 வயசுக்குள்ள இருக்கிறவங்க யாராவது ஒரு சினிமா நடிகருடைய ரசிகர்களாக இருப்பாங்க. அவங்க பெருசாக கொள்கை கோட்பாடெல்லாம் தெரியாது. அந்த வாக்குகள் குறைஞ்சபட்சம் ஒரு 5% 6% இருக்கும். கேரளாவில் பார்த்தீங்கன்னா அதை விட கம்மியாக இருக்கும். விஜய்க்கு கேரளாவில் ஒரு கூட்டம் இருக்குன்னா அது ஒரு கம்மி, அதிகபட்சம் போனால் கூட ஒரு 0.5 கூட இருக்காது. அங்கே கூடிய மொத்த வாக்காளர்களை கணக்கு பார்த்தீங்கன்னா விஜயுடைய ரசிகர்கள். இப்போ அதுக்காக தமிழ்நாட்டில் வந்து காங்கிரஸ் கட்சியோட கூட்டணின்னா காங்கிரஸ் கட்சியை தெருவில் இழுத்து விட வேலையை செய்ய போறாருன்னு நினைக்கிறேன்.
எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம்னு அந்த பிரச்சார பயணத்தை தொடங்கி போயிட்டு இருக்கிறாரு. போகிற இடங்களெல்லாம் மக்கள் கூட்டம் எழுச்சியாக இருக்குது அப்படின்றாரு. இந்த கூட்டத்திலையும் பார்த்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மீண்டும் மருத்துவமனைக்கு சென்று விடுவார் அப்படின்ற அளவுக்கு பேசுகிறாரு. அந்த அளவுக்கு எழுச்சியும் கூட்டமும் இருக்குதா?
இல்லை, இது வந்து அநாகரிகமான ஒருத்தர் உடல்நிலை சரியில்லாமல் போகிறது வந்து என்னுடைய கூட்டத்தை பார்த்து தான் போகிறாருன்னு சொல்கிறது அந்த அளவுக்கு தான் அவருக்கு அறிவு இருக்குன்னு அர்த்தம். அது வந்து கொஞ்சம் கூட அரசியல் நாகரிகம் இல்லாத ஒரு விஷயம்னு பார்க்குறேன். ரெண்டாவது, இவர் கூட்டம் எப்படி சேருதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் அந்த முதல் நாள் ஆரம்பிக்கிறப்போ தொலைக்காட்சியில் ஒரு விவாதத்தில் நான் கலந்து கொண்டு பேசினேன். அப்போ சொன்னேன், முதல் நாள் கூட்டத்தை பாருங்கள், மேட்டுப்பாளையத்தில் ஆரம்பிக்கிறாரு, அவருடைய கொங்கு பகுதியை சேர்ந்த பகுதி, ஓரளவுக்கு கூட்டம் தானாகவும் கூடும், கொஞ்சம் ஆட்களையும் சேர்ப்பாங்க. போக போக அந்த கூட்டத்தை பாருங்கள் எவ்வளோ கம்மியாக போகுதுன்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவர் தொலைக்காட்சி நேரலை பண்ணுறப்ப கிட்டத்தட்ட 50 பேர் 100 பேர் கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க அந்த நிகழ்ச்சியை. ஆவலாவெல்லாம் பார்க்கறது கிடையாது. அப்போ பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவங்க ஆட்களை திரட்டி கொண்டு வந்து போடுறாங்க. ரெண்டாவது, இதுவே இப்போ நடத்தக்கூடாது. ரொம்ப கட்சி நிர்வாகிகள் கடந்த 5 வருஷமா ஆட்சியில் இல்லை, பெருசாக கூட்டணி அமைக்க முடியல, வெற்றி வாய்ப்பு எப்படின்னு தெரியல அப்படிங்கிற ஒரு தொய்வில் இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் காசு செலவழிச்சு ஆட்கள் கூட்டுவாங்க, மாவட்ட செயலாளர் இவ்வளோ பேர் கூட்டு வரணும், ஒன்றிய செயலாளர் இவ்வளோ பேர் கூட்டு வரணும், நகர செயலாளர் இவ்வளோ பேர் கூட்டு வரணும், காசு செலவழிங்கன்னா அடுத்து ஜனவரி மேலே வந்து தேர்தல் வேலையை பார்க்கணும். இந்த கேம்பெயினே தப்பான டைமில் பண்ணிட்டு இருக்கிறார் அவர். இப்போ ஆட்களை திரட்டி கூட்டு வந்து அதிமுக பாஜக கூட்டணியை மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க, இவ்வளோ பெரிய கூட்டம் சேர்ந்து பார்த்தீங்களா அப்படின்னு ஒரு நரேஷன் செட் பண்ணுறாரு. எத்தனை நரேஷன் தமிழ்நாட்டில் செட் பண்ணாலும் அவர் எங்கேருந்து வந்தார், எப்படி கூவத்தூர் என்ன பண்ணார், இப்போ ஏன் பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியும். அப்படிங்கும் போது இது அவராக வந்து தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு, அதிமுக தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்காக திரும்ப திரும்ப ஏதாவது ஒரு விஷயத்தை டெய்லி பேசிட்டு இருக்கிறார்.
நலம் காக்கும் திட்டம் அப்படின்னு முதலமைச்சர் இன்னைக்கு தொடங்கி வைக்கிற திட்டம். தேனியில் MP தங்கத்தமிழ்ச்செல்வனுக்கும் அங்குள்ள MLA மகாராஜனுக்கும் மேடையிலேயே சண்டை நடக்குது. கலெக்டரும் போலீஸ் அதிகாரியும் பாவம் தடுமாறுறாங்க. நீங்கள் புரோட்டோகாலை ஃபாலோ பண்ணுங்கன்னு thanga tamil selvan சொல்லிட்டு இருக்காரு. இவர் அதாவது பேனர் வைக்கிறதுலேருந்து யார் அட்டையை வழங்குவது என்பது முதல் கொண்டு ஒரு மேடையில் இவ்வளவு அநாகரிகமாக சண்டையிட்டுக் கொள்வதற்கான காரணம் என்ன? இந்த அதிமுக வெர்சஸ் திமுக அப்படின்ற திமுகக்குள்ளேயே இருக்கக்கூடிய பிரச்சனையா இது, இல்லை அங்கே எல்லா கட்சிகளுக்குள்ளுமே கட்சிகளுக்குள்ள நிர்வாகிகளுக்கு இடையிலே இருக்கக்கூடிய சிக்கல் தானா?
இல்லை, எல்லா கட்சிகளுமே உட்கட்சிக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கும், சீனியர் ஜூனியருங்கிற ஒரு பிரச்சனை இருக்கும். இந்த மகாராஜனை பொறுத்த வரைக்கும் ஆண்டிப்பட்டி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ரெண்டாவது முறையாக இருக்கிறார். அந்த ஆண்டிப்பட்டி தொகுதி ஏற்கனவே தெரியும், எம்ஜிஆருடைய ரொம்ப கோட்டை. அந்த அம்மா இருக்கிறப்ப அந்த அம்மாவுக்குடைய கோட்டை செல்ல தொகுதின்னு வச்சுங்களேன். அது வரைக்கும் அந்த தொகுதியை வந்து அதிமுகவுக்கு பலமான தொகுதி. தினகரன் தனியாக நிற்கிறப்ப ஓட்டை பிரிக்கிறாரு. அதனால வந்து அந்த 18 பேர் நின்னதில் ஒருத்தர் வெற்றி. அதே ஆண்டிப்பட்டியில் அதே thanga tamil selvan MLA வா இருக்கிறாரு.
அப்போ அவர் டிடிவி கூட போறாரு, அதனால பதவி நீக்கம் செய்யப்படுறாரு. அதுக்கு பிறகு திமுக வந்துடுறாரு. அந்த இடைத்தேர்தலில் தான் மகாராஜன் நிற்கிறார். மகாராஜனை எதிர்த்து யார் நிற்கிறார்னா, மகாராஜன் கூட பிறந்த அண்ணன் அதிமுக நிற்கிறார். அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஆண்டி வீட்டில் நிற்கிறாங்க ஒரே தொகுதியில். திமுக அதிமுகவில் மகாராஜன் ஜெயிக்கிறாரு. அதற்கு பிறகு நடந்த சட்டமன்ற தேர்தலையும் அவர் ஜெயிக்கிறார், தொடர்ந்து இருக்கிறார். அது வரைக்கும் டிடிவி தினகரன் முகாமில் இருந்த thanga tamilselvan வந்து திமுகவுக்கு வர்றாரு. திமுகவுக்கு வந்து திமுகவில் சேர்ந்து திடீர்னு மாவட்ட செயலர் ஆயிடுறாரு. திமுகவை பொறுத்த வரைக்கும் மாவட்ட செயலாளருங்கிறது தான் அந்த கட்சியினுடைய அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் மாதிரி. நீங்கள் ஒரு கட்சியோட கிளை செயலாளரோ நகர செயலாளரோ எந்த பொறுப்பில் இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு அமைச்சர்கிட்ட ஒரு அப்ளிகேஷன் போகிறீங்க, ஒரு தொகுதி சம்பந்தமான பிரச்சனைக்கு போனால் மாவட்ட செயலர் மூலியமாக வாங்கணும்னு தான் சொல்லுவாங்க. இப்போ மாவட்ட செயலாளருக்கு தான் திமுகவில் அதிகாரம் அப்படிங்கிறது தெரியும். அவர்களை மீறி எதுவும் பண்ண மாட்டாங்க. வேட்பாளரை தேர்ந்தெடுக்கிறதாக இருந்தாலுமே மாவட்ட செயலாளர் தான் கூட இருப்பார். இப்போ தேனி மாவட்டம் வடக்கு தொகுதின்னு வச்சுங்க, தேனி வடக்குன்னா 2 சட்டமன்ற தொகுதி வருதுன்னா 2 சட்டமன்ற தொகுதி வேட்பாளரை தேர்ந்தெடுப்பதற்கு மாவட்ட செயலாளர் கூட உட்காந்துருப்பார் நேர்காணலில். அப்படி மாவட்ட செயலாளருங்கிறது ஒரு பெரிய பவர்ஃபுல்லான ஒரு போஸ்டிங். இந்த சண்டை அப்படிங்கிறது எல்லா கட்சியிலையும் இருக்கக்கூடிய சண்டை தான். அப்போ மாவட்ட செயலாளர் பெருசா, அந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பெருசா அப்படின்னு நடக்கக்கூடிய விஷயத்தை அது மேடையிலேயே இவங்க பண்ணியிருக்கிறாங்கிறதான் பெரிய வேடிக்கையான விஷயமா இருக்கு. இது வேற அதிமுக டிஎம்கே அப்படிங்கிற விஷயம்லாம் கிடையாது. யார் அதிகாரத்தில் இருக்கிறாங்க, யாருக்கு அதிக செல்வாக்கு இருக்கு அப்படின்னு காமிச்சிக்கிறதுக்கான ஒரு விஷயமா தான் நான் பார்க்க போறேன். இது பெருசாக ஒன்றும் இல்லை. திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான பிரச்சனைகள் உள்ளுக்குள்ளே இருக்கும், இப்போ வெளியில வந்திருக்கு, அவ்வளோதான்.
ஓ பன்னீர்செல்வம் பாஜக கூட்டணியிலிருந்து விலகுவதாக அறிவித்து விட்டார். நயினார் நாகேந்திரன் என்னிடம் பேசியிருந்தால் நான் வாங்கி கொடுத்துருப்பேன், நான் அவர்கிட்ட பேசினேன், அவர் இன்னும் பொருட்படுத்தலை அப்படின்ற மாதிரி சொல்கிறார். அதையே தவறான தகவல் அப்படின்னு OPS தரப்பெல்லாம் சொல்லிட்டு இருக்கு. இந்த கட்டத்தில் ஏற்கனவே மாநாடு அறிவித்திருந்தார் ஓ பன்னீர்செல்வம். இப்போ மாநாடு இல்லை, மக்களை சந்திக்கிற பயணம் அப்படின்றார். இப்போ OPS இந்த மக்களை சந்திக்கிற பயணம் என்ன அளவுக்கான அவருடைய அரசியல் எடுபடும்?
இல்லை, பாஜகவை நம்பி வந்த பல கட்சிகள் இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியும். பாஜக நம்பி போன பல தலைவர்கள் என்ன ஆச்சுங்கிறது தெரியும். ஓபிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து எந்த கட்சிக்கு போனாலும் சரி அங்கே ரொம்ப விசுவாசமாக இருப்பார். அந்த அம்மா இருக்கிற வரைக்கும் மிகப்பெரிய விசுவாசி. 3 முறை முதலமைச்சராக வச்சிருந்தாங்க. அதுக்கு பிறகு அந்த அம்மா மறைவுக்கு பிறகு சசிகலா விசுவாசியாக இருந்தார். அப்புறம் என்னன்னா சசிகலாவினுடைய கை கொஞ்சம் இறங்குதுங்கிறதுனால மேலே பலமாக இருக்குது பாஜகன்னு பாஜகவை நம்பி போனார். இன்னைக்கு வந்து அவர் எங்கே நிற்கிறாருன்னு தெரியும். 21ல இருந்து 24 வரைக்கும் போய் இன்னைக்கு கடைசியில் வந்து பாஜகவால் தூக்கி எறியப்பட்டிருக்கிறார், அவ்வளவுதான். பாஜகவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அதிமுக யார்ட்ட இருக்கு, இரட்டலை யார்ட்ட இருக்குன்னா EPS இருக்கு. இப்போ அது தேவைதான். இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க, 26வது தேர்தலுக்கு பிறகு, 2026 தேர்தலுக்கு பிறகு இதை விட மோசமான நிலைமை EPS சந்திப்பார் பாஜகவால். தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு இதை விட ஓபிஎஸ்சியாவது மரியாதை அமைச்சாங்க, EPS இதை விட கேவலமா அங்கிருந்து துரத்தப்படுவார். கட்சியை பிடிங்கிட்டு அந்த இதுக்கு சின்னத்தையும் பிடிங்கிட்டு இதை விட அவர் கேவலமா துரத்தப்படுவார். இப்பயே அதுக்கு உண்டான எல்லா செக்கையும் பண்ணிட்டாங்க. ஒரு பக்கம் செங்கோட்டையன் இருக்கார், ஒரு பக்கம் வந்து வேலுமணி இருக்கார், எல்லாம் சுத்திட்டாங்க. வேறு வழி இல்லாமல் இன்னைக்கு சூழ்நிலை கைதியாக எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். இதுதான் பாஜகவை நம்பி போனவர்களுடைய நிலைமை. சரி, இன்னைக்கு OPS உடைய அடுத்த என்ன மூவ் அப்படின்னு பார்க்குறப்ப ஓபிஎஸ்க்கு ரெண்டே சாய்ஸ் தான் இருக்குது. ஒன்று திமுக கூட்டணி, ஒன்று விஜய் தான். விஜய் கூட்டணி ஏற்றுக்கிட்டு போகிறது வந்து அவருக்கு வந்து அவருடைய இத்தனை வருஷ அரசியல் பயணத்துக்கு ஒரு பெரிய இழுக்கு அது. ஏன்னா அது அவர் உதாரணத்துக்கு விஜயோட கூட்டணி வச்சு ஒரு 5 சீட்டு 10 சீட்டு வாங்கிட்டு விஜயை முதலமைச்சர் ஆக்குங்கன்னு தமிழ்நாடு முழுக்க ஓட்டு கட்டு போவாரா? 3 முறை முதலமைச்சராக இருந்தார். அப்படிங்கும்போது அந்த ஆப்ஷன் வந்து அவருக்கு ரொம்ப தப்பான ஆப்ஷன், அதை வந்து எடுக்க மாட்டார். அவருடைய சாய்ஸ் வந்து இப்போ திமுகவில் நேரடியாகவும் சேரவும் முடியாது. ஏன்னா அதுவும் சிக்கல். திமுக நேரடியாக சேர்ந்தீங்கன்னா அது ஒரு கௌரவ பிரச்சனையாக இருக்கும், அங்கே என்ன போஸ்டிங் கொடுப்பாங்கன்னு தெரியாது. அப்போ ஒரு அணியாக ஃபார்ம் பண்ணி ஒரு கட்சியாக ஃபார்ம் பண்ணி எம்ஜிஆர் அதிமுகன்னு ஒரு கட்சி இருக்குது ஒரு வேளை, அதோட அந்த கட்சியை தூசி தட்டி அவர் எடுத்து அந்த சார்பாக எம்ஜிஆர் அதிமுக திமுக கூட்டணிக்கு ஆதரவு அப்படின்னு தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ணி திமுகவோடு பயணம் பண்ணுவதற்கான எல்லா வேலைகளும் நடந்து முடிஞ்சிருச்சு. எப்பயுமே பார்த்தீங்கன்னா டெல்லியில் வந்து இந்த டீ பார்ட்டி நடக்கும். டீ பார்ட்டியில் சில அரசியல் மாற்றங்கள், கூட்டணி மாற்றங்கள்லாம் நடக்கும். சோனியா காந்தி கொடுத்த டீ பார்ட்டி பயங்கர ஃபேமஸ், நமக்கு தெரியும். கூட்டணியில் இருந்துகிட்டே இங்கே வந்தாங்க. பாஜக கூட்டணியில் இருக்கு, இங்கே நைட்டு டீ பார்ட்டி நடக்குது, அடுத்த நாள் காலையில் கூட்டணி மாற்றம் ஏற்படுது. அதே மாதிரி தான் இப்போ சமீபத்தில் வாக்கிங் அரசியல் தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சிருக்கு. முதல் நாள் வாக்கிங் கூட போறாரு, அடுத்த நாள் வாக்கிங் கூட போறாரு, அப்புறம் அடுத்த நாள் வந்து நேரடியாக போய் சந்திக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 48 மணி நேரத்தில் 3 முறை சந்திச்சிட்டார் முதலமைச்சர். அப்படிங்கும்போது இந்த பக்கம் அவருக்கு சிக்னல் கிடைச்சிருச்சு, இப்போ அது கிளியரான ரூட்ல போறாரு அப்படின்றது அவர் முடிவு பண்ணிட்டாரு. உண்மையான அதிமுக தொண்டர்கள் இந்த முடிவை தான் இன்னைக்கு எடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கு. ஏன்னா அதிமுக திமுகவுக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக வேறுபாடெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் அந்த எம்ஜிஆர் உருவாக்குற கட்சி அதிமுக இருந்தாலும் கூட அவருடைய கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை என்னன்னா சமத்துவம், மதச்சார்பின்மை, பெரியார், அண்ணாங்கிறதா அவங்களுடைய கொள்கை தலைவர்கள், கொள்கை தான். இப்போ ஏன் அதிமுக திமுக வந்து பிரிஞ்சு போச்சுன்னா கொள்கை முரண்பாடோடு பிரிஞ்சு போல, ரெண்டு தலைவர்களுக்குள் ஏற்பட்ட முரண்பாடு, எம்ஜிஆருக்கும் கலைஞருக்குள் ஏற்பட்ட முரண்பாட்டால் அதிமுக ஆரம்பிச்சாரு. எம்ஜிஆர் இருக்கிற வரைக்கும் நீங்கள் அதிமுக பயணம் பண்ணது சரி, எம்ஜிஆருக்கு அப்புறம் அந்த அம்மா கட்சியை கொண்டு போனாங்க, அது வரைக்கும் பயணம் பண்ணுவது சரி. இப்போ எடப்பாடி பழனிசாமியை தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக அங்கே முடியாமல் இருக்கிறாரு. மீண்டும் உண்மையான ஒரு திராவிட சித்தாந்தத்தின் நம்பிக்கை உள்ளவர்கள், பெரியார் அண்ணாவை ஏற்றுக்கொண்டவர்கள், இவ்வளவு நாள் அதிமுகவில் பயணித்தவர்கள் வந்து மீண்டும் எடப்பாடி பழனிசாமியோட சேர்ந்து இது அதிமுக வந்து வேற ஒரு கலர்ல மாறி போயிட்டு இருக்கு. இப்போ அந்த நேரத்தில் அவர்களுக்கு வலு சேர்க்கிற மாதிரி அங்கே கூட இருக்காம இந்த பக்கம் வருவதுதான் சரியான வழி. இதெல்லாம் பெருசா வந்து பாஜக கூட்டணியில் நீங்க இருக்கிறதுக்கு தான் நீங்க அச்சப்படணும், வெக்கப்படணும். திமுக கூட்டணிக்கு வருவதற்கான அவங்களுக்கு எந்த விதமான வெச்சம்னா ஏறக்குறைய போனால் எம்ஜிஆரே திமுக இருந்தவர் தான், தாய் கழகத்துக்கு திரும்பி வந்திருக்கிறாங்க, அவ்வளவுதான். இது அப்படிதான் நம்ம பார்க்கணும். இது ஒரு பெரிய மாற்றம் கிடையாது. ஆனால் அது எப்போ யார் என்ன முடிவு எடுக்க போறோம்? அன்வர்ராஜா ஒரு முடிவு எடுத்தார், இன்னைக்கு OPS ஒரு முடிவு எடுத்திருக்காரு. வரக்கூடிய காலங்களில் தகவல் என்ன சொல்றாங்கன்னா பல முன்னாள் அமைச்சர்கள் இந்த பக்கம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றாங்க. இதை பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பக்கம் சிக்னல் சரியா அவருக்கு கிடைச்ச பிறகு இது தனியாக ஒரு மாநாடு கீநாடுங்கிறதா வேணாம், நேரடியாகவே களத்துக்கு போயிடலாங்கிற ஒரு முடிவுக்கு OPS வந்திருக்காரு. OPS எடுத்த முடிவு ஒரு சரியான முடிவாக தான் நான் பார்க்குறேன்.
ஒவ்வொரு கட்சியும் மக்களை சந்திக்கிறது, அதுக்கு ஒரு பெயர் சுட்டுறது அப்படின்னு வச்சுட்டு இருக்காங்க.
தேமுதிகவும் மக்களை சந்திக்கக்கூடிய பயணத்தை தொடங்குது. உள்ளம் தேடி இல்லம் நாடி அப்படின்றாங்க. நிறைய அந்த கேப்ஷனுக்கு நிறைய டிமாண்ட் இருக்கும்.
8 பேர் கொண்ட குழு இருக்கு சார். 8 பேர் கொண்ட குழு வச்சு தான் இந்த ஒரே ஒரு மக்களை தேடி, அப்புறம் ஒன்றிணைவோம் வா, தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற ஒரு கேப்ஷன் தான். இதெல்லாம் மக்கள் யாரும் பார்க்க போறது இல்லை, யார் வர்றாங்கிறாங்க பார்க்க போறாங்க.
ஆமாம், இந்த பேரை கேட்டாலும் சில நேரத்தில் குழப்பம் வரும்.
ஏன்னா
இருங்க, அவங்க என்ன பேர்ல பயணிக்கிறாங்க அப்படின்றது ஒரு
நீங்க எந்த கட்சி, நீங்க இலக்கட்சியா, பூக்கட்சியா, இல்ல சூரியனா? சாமானியனுக்கு அப்படிதான் தெரியும்.
இது இந்த எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இந்த வந்ததுக்கு அப்புறம் இப்படி ஒரு பேரெல்லாம் சுட்டுறது வந்துட்டு இருக்கா?
இல்ல இதுவே ஒரு ஹம்பக்கு சார். இந்த எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு சொல்றவங்க, நான் ஒரு சேலஞ்சே சொல்றேன் உங்களுக்கு. எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை கூப்பிட்டுவாங்க, அவருக்கு எவ்வளவு கேட்டாலும் கொடுப்போம், 500 கோடியில் 1000 கோடி கொடுப்போம், உங்களை வேட்பாளரை போடுவோம், ஜெயிக்க வச்சிட முடியுமா? இது என்னைய வேட்பாளரை போட்டுக்கிறேன், ஜெயிக்க வச்சிட முடியுமா? அப்ப இது எல்லாமே ஒரு 2014க்கு முன்னாடி ஒரு பிரச்சார யுக்தியுடைய ஸ்டைல் மாறுது. ஒரு டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் வந்து பிரச்சாரத்துக்கு மெயினாக வந்து லீட் பண்ணுறதில்ல. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, எந்த அரசியல் கட்சிக்குமே டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் ப்ரொமோஷன் எப்படி பண்ணுறதுன்னு அவங்களுக்கு தெரியல. சோசியல் மீடியா ப்ரொமோஷன் எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. அது எலெக்ஷனுடைய அந்த ஸ்ட்ரக்சரை வடிவமைக்கிறது எப்படிங்கிறது, ஆர்கனைஸ் பண்ணுறது எப்படின்னு தெரியல. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு குரூப் உள்ள வருது, நாங்கள் தான் ஜெயிக்க வச்சோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வேலையை செஞ்சு இந்த சோசியல் மீடியா ப்ரொமோஷன் மட்டும் தான் பண்ணுறாங்க. அவங்களால வேறு எதுவுமே டேட்டாஸ் எடுப்பாங்க சார். அப்புறம் வந்து ரெண்டாவது வந்து சர்வே பண்ணுவாங்க, டிஜிட்டல் ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. இந்த எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ் பண்ணுறவனுக்கு பூரா அதுதான். அதை தாண்டி களத்துக்குள்ள ஒரு அரசியல் இருக்குங்கிறது தெரியாது அவங்களுக்கு.
இப்போ பீகார் தேர்தல் முடிவு வந்ததுக்கு அப்புறம் பிரசாந்த் கிஷோருக்கு அப்புறம் ஒரு அரசியல் கட்சிகளுக்கு ஒரு தெளிவு ஏற்படுமா?
இப்பயே பல கட்சிகள் தெளிவாயிருச்சுன்னு வச்சுங்களேன். ஏன் பாஜக எந்த எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்டும் கூப்பிடுறதில்ல? 2014 ஒரே ஒரு முறை நம்ம பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டாங்க. அதுக்கு பிறகு இப்போ வரைக்கும் பல தேர்தல் நடந்திருக்கு, பல மாநிலங்கள் நடந்திருக்கு, பல வந்து பொது தேர்தல், 2-3 பொது தேர்தல் நடந்திருக்கு. ஒரு தேர்தலில் கூட எந்த பிரசாந்த் கிஷோரை விட உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டை கொண்டு வந்து தேர்தல் வைக்க முடியும் பாஜகவில்? எவனையுமே கூப்பிடல. நீங்க என்ன பண்ண போறீங்க? இந்த 3 வேலையை தான் பண்ணுவீங்க. சர்வே எடுத்து கணக்கு காமிப்பீங்க, அப்புறம் படம் போட்டு காட்டுவீங்க, அப்புறம் வந்துட்டு நீங்க புள்ளி விவரம் சொல்லுவீங்க. இதெல்லாம் எங்களுக்கும் தெரியும், நீங்க போங்கடான்னு அனுப்பிச்சு விட்டாங்க. இது தெரியாம தமிழ்நாட்டில் இருக்க சில அரசியல் கட்சிகள் பூனையை பார்த்து புலி சூட்டை போட்ட மாதிரி அவனுக்கு 400 கோடி கொடுக்குறேன், 300 கோடி கொடுக்குறேன். அதை விட நீங்க கட்சியுடைய கடை மட்டும் தொண்டை கூப்பிட்டுனா அவன் அந்த தெரு அரசியல் பேசுவான் சார். அவனுக்கு கிளீனாக சொல்லுவான், இந்த வார்டில் 150 ஓட்டு இருக்கு, 150 ஓட்டுல அம்மா 50 ஓட்டு, அவன் 50 ஓட்டு, ஒன்று 50 ஓட்டு அங்கங்கே போயிட்டு காசை கொடுத்து வாங்கிறோம்னு தெளிவாக சொல்லுவான். அவன் தான் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். அவன் தான் உங்களை ஓட்டை வாங்கி கொடுப்பான். இவனுங்க வந்து கணக்கு மட்டும் தான் காட்டுவானுங்க, இதனால எந்த பயனும் கிடையாது. இப்போ அதனால எல்லா கட்சிகளுக்கும் ஒரு ஆளை வந்து பேக்கப் வேலை செய்யறங்கிறதுக்காக இந்த கேப்ஷன் ரெடி பண்றது, அப்புறம் வந்துட்டு இந்த லோகோ ரெடி பண்றது, இந்த எலெக்ஷன் வேணும் டிசைன் பண்றது, எந்தெந்த ஏரியாவில் நீங்கள் நிற்கிறீங்க பேசுறீங்க அந்த பாயிண்ட் ரெடி பண்றது, அப்புறம் எலெக்ஷன் என்னென்ன பேச போறீங்கிற அந்த ரிப்போர்ட் ரெடி பண்ணி கொடுக்கறது, இது எதுவுமே பயன்படாது. கூட்டணி கட்சிகள் உங்களுடைய கொள்கை சித்தாந்தம், நீங்கள் நடந்துக்கிட்ட விதம், இதெல்லாம் தான் மக்கள்கிட்ட எதிரொலிக்கு மக்கள் வாங்க முடியும். அப்போ எல்லா கட்சிகளுமே இதை நோக்கி போறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு.
நன்றிங்க சார்.
நன்றி.
மற்ற நேர்காணல சந்திப்போம்.